கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்திலையும் எத்தனையோ பேருக்கு இந்த ஸ்லாக்கியம் இல்லாத போதிலும் ஏசப்பா நம்மளுக்கு ஜீவனை தந்து சுகத்தை தந்து இந்த இடத்துல கூட்டி சேர்த்ததுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லும் விதமாக எல்லாம் சத்தமா அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. இந்த நேரத்திலையும் ஏசப்பா பேசின 7 வார்த்தையில இந்த இடத்துல எனக்கு 5வது வார்த்தையாக ஏசப்பா பேசும்படி கிருபை செய்ததுக்காக கர்த்தர் நன்றி சொல்றேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எல்லாரும் சந்தோஷமா இருந்தா பக்கத்துல கையை பிடிச்சி இன்னைக்கு நான் சொல்ற மாதிரியே சொல்லுங்க. இன்னைக்கு ஏசப்பா என்ன அந்த ஒரு நம்மள ஒரு நோக்கத்தோட தான் இந்த கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இன்னைக்கு ஏசப்பா ஒரு நோக்கத்தோட தான் நம்மள இந்த இடத்துல கூட்டி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஏசப்பா பேசின 5வது வார்த்தை தாகமாய் இருக்கிறேன். எடுத்தவங்க வாசிங்க. யோவான் 19ஆம் அதிகாரம் 28வது வசனம்.
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று
அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து
இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக
வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார்.
தாகமாயிருக்கிறேன் என்றார்.
ஏசப்பா வந்து சிலுவையில் அறையப்பட்டு தாகமாயிருக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு வேலை செய்யறோம், தாகம் வரும், அப்ப எடுத்து தண்ணி குடிக்கிறோம். அதே மாதிரி சிலவங்களுக்கு என்னன்னா ஒரு காரியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க, அந்த காரியம் இன்னும் நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவளோட இருப்பாங்க. அது ஒரு டைப் ஆஃப் தாகம். இதே மாதிரி ஏசப்பாவும் என்ன பண்ணியிருக்காங்க, சிலுவையில அறைந்து தொங்கிட்டு இருக்கும்போது சொல்றாங்க தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஏசப்பா சொன்ன உடனே என்ன பண்றாங்க, கீழே இந்த போர் சேவகர்கள் வந்து யோவான் 19ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிங்க.
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது.
காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது.
அவர் கடற்காளானை காடியிலே தோய்த்து
அவர்கள் கடற்காலனை காடியிலே தோய்த்து யூசேப்பு தண்டில் மாத்தி
ஈசோப்புத்தண்டில் மாட்டி அவர் வாயிலிருந்து நீட்டி கொடுத்தார்கள்.
அவர் வாயில் எடுத்து நீட்டி கொடுத்தார்கள். அப்போ என்ன பண்றாங்க, ஏசப்பா தாகம் சொன்ன உடனே கசப்பு காடியை கொடுக்குறாங்க. ஏசப்பா வாங்கல. மார்க் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு.
வெள்ளைப்போளம் கலந்த திராட்சை ரசத்தை
வெள்ளி போலம் கலந்த திராட்சை ரசத்தை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார்கள்.
அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா ஏசப்பா வந்து காடியை கொடுத்த உடனே வாங்கி குடிக்கல. ஏன்னா ஏசப்பா வந்து சாதாரண மாம்ச தாகத்தை வந்து சொல்லல. அப்ப ஏசப்பாக்கு அப்படி வந்து மாம்ச தாகமா இருந்தாச்சுன்னா ஏசப்பாவே அதுக்கு வழி உண்டாக்கியிருப்பாங்க. ஏன்னா ஆகார் வந்து அந்த வனாந்திரத்திலேயே ஏசப்பா அந்த ஆகாருக்கு அவருடைய குழந்தைக்கு தண்ணீரை கொடுத்த ஏசப்பாக்கு அவருடைய தாகத்தை தீர்க்க அவருக்கு ஏதாவது செஞ்சிருப்பாங்க. ஆனா ஏசப்பா சிலுவையில சொன்ன தாகம் ஆத்தும தாகத்தை தான் சொல்லியிருக்காங்க. யோவான் 4ஆம் அதிகாரத்துல ஏசப்பா ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. கானானிய இந்த சமாரிய ஸ்திரீயை பற்றி சொல்லியிருக்காங்க. யோவான் 4ஆம் அதிகாரத்துல எடுத்தா பார்க்கணும். ஏசப்பாவும் அவருடைய சீஷர்களும் என்ன பண்றாங்கன்னா, கலிலேய நாட்டுக்கு அந்த சமாரியா நாட்டு அந்த வழியா போறாங்க. ஏறக்குறைய ஒரு 6ஆம் மணி வேளையில வந்து ஏசப்பாவுக்கும் அவருடைய சீஷர்களும் பசி உண்டாகுது. அப்போ ஏசப்பா பசி உண்டாக சொன்ன உடனே சீஷர்கள் என்ன பண்றாங்க, நாங்க போய் போஜனம் பண்ணி கொண்டு வரோம் அப்படின்னு. அப்ப ஏசப்பா அந்த நாள்ல போகல, போஜனத்துக்கு போகல. ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா, ஒரு கிணற்றண்டையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. கிணற்றிலே உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு சமாரியா நாட்டு ஸ்திரீ வந்து அந்த கிணத்துல வந்து தண்ணீர் எடுக்க வராங்க. தண்ணீர் எடுக்க வரும்போது அந்த ஸ்திரீயை பார்த்து ஏசப்பா கேட்குறாங்க, தாகத்துக்கு தண்ணி தா அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா கேட்குறாங்க. கேட்ட உடனே அந்த ஸ்திரீ என்ன சொல்றா, நீர் வந்து யூதனா இருக்கிறீங்க, எப்படி என்கிட்ட நீங்க தண்ணி கேட்கலாம்? நான் வந்து சமாரியா, நீங்க வந்து யூதன், யூதனுக்கும் சமாரிக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, எப்படி நீங்க தண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்திரீ கேட்கிறா ஏசப்பாட்ட. ஏசப்பாட்ட கேட்ட உடனே ஏசப்பா சொல்றாங்க, நீ வந்து தண்ணீர் கேட்டது இன்னார் என்று நீ அறிந்திருந்தா நீ வந்து அவர்கிட்டயே ஜீவ தண்ணீரே கேட்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாங்க. ஏசப்பா சொன்ன உடனே இந்த ஸ்திரீக்குள்ளாடி ஒரு சந்தேகம். அப்போ இவர்கிட்ட தான் பாத்திரமே இல்லை, இவர் எப்படி நம்மளுக்கு ஜீவ தண்ணீரை தருவாரு? அது இல்லாம இந்த கிணறு வந்து ரொம்ப ஆழமா இருக்குது, இவர் எப்படி ஜீவ தண்ணீரை நம்மளுக்கு தருவாருன்னு சொல்லிட்டு அவருக்குள்ள நினைச்சிட்டு ஏசப்பாட்ட கேட்கிறா. அப்ப ஏசப்பாட்ட அவ கேட்கும் போது ஏசப்பா யோவான் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிங்க.
அதற்கு அந்த ஸ்திரீ, ஆண்டவரே,
நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்றார்.
அப்போ ஏசப்பா சொல்றாங்க, அவ வந்து கேக்குறாள், ஜீவ தண்ணீரை நீங்க எப்படி எனக்கு தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஏசப்பா சொல்றாங்க, நீ எடுக்கிற இந்த தண்ணீர் வந்து உனக்கு மறுபடியும் தாகத்தை உண்டாக்கும், ஆனா நான் கொடுக்குற தண்ணீரும் உனக்கு ஒரு நாளும் தாகத்தை உண்டாக்காது. அதே மாதிரி நீ மறுபடியும் இந்த இடத்துல வந்து தண்ணி எடுக்க வேண்டிய அவசியம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற. அப்போ இந்த ஸ்திரீக்குள்ளாடி அப்போ நம்மளுக்கு இந்த தண்ணி கிடைச்சா வேலை இல்லாம ஈஸியா நம்மளுக்கு எப்பவுமே இந்த தண்ணி வற்றாம நம்மளுக்கு சீக்கிரமா கிடைச்சிட்டே இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த ஸ்திரீக்குள்ள நினைச்சு அவளும் கேட்கிறா, எனக்கும் இந்த தண்ணி அந்த ஜீவ தண்ணீர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறா. அவளுக்கு என்னன்னா சாதாரண தண்ணீரை பற்றி தான் அவங்க ஏசப்பா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வேணும்னு சொல்லிட்டு சொல்றான். அப்ப சொன்ன உடனே எனக்கு அந்த ஜீவ தண்ணீரை தாங்கன்னு சொல்லிட்டு ஏசப்பாட்ட கேட்கிறா. ஏசப்பா சொல்றாரு, அப்ப நீ வந்து அந்த ஜீவ தண்ணீரை நான் உனக்கு தரணுமா இருந்தா உன்னோட புருஷனை அழைத்து கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப சொன்ன உடனே அந்த ஸ்திரீ சொல்லுவா, எனக்கு புருஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்ப சொன்னதும் ஏசப்பா சொல்றது, நீ சொல்றது சரிதான், உனக்கு இப்போது இருக்கு, உனக்கு 5 புருஷன் இருக்கிறார்கள், ஆனா இப்போது இருக்கிறது உன்னுடைய புருஷன் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அப்ப இவளுக்குள்ளாடி ஒரு பயம், என்னடா இவரு நம்மளோட சீக்ரெட் எல்லாத்தையுமே சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்குள்ள ஒரு பயம் வந்து. அப்ப இவ கேக்குறா, நீங்க தீர்க்கதரிசியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறா. அப்போ வந்து பேசிட்டு இருக்காங்க ஏசப்பாட்ட. அந்த பேசும்போது இவளோட சீக்ரெட் எல்லாம் தெரிஞ்ச உடனே இவளுக்குள்ள பயந்துட்டு வந்து என்ன பண்றா, ஊருக்குள்ள போய் சொல்றா. அந்த சமாரியா நாட்டுல உள்ள எல்லா மக்கள்கிட்ட போய் சொல்றா, இப்படி நான் ஒருத்தர் கிணத்துக்கு தண்ணி எடுக்க போனேன், அங்க வந்து ஒருத்தர் இருக்காரு, அவர் என்னோட சீக்ரெட் எல்லாமே சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. சொன்ன உடனே அந்த மக்களும் ஏசப்பாவை பார்க்க வராங்க. இந்த இதுல அவ சொல்ற போற இடத்துல சொல்ல போன கேப்ல இந்த சீஷர்கள் சாப்பிட போன சீஷர்கள் வந்து ஏசப்பாவோட வந்து, ஏசப்பா ரபி, நாங்க உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா ரபின்னு தான் ஏசப்பான்னு அர்த்தம். அப்போ வந்து நீங்க சாப்பாடு கொண்டு வந்திருக்க போஜனம் பண்ணுங்க அப்படின்னு. அப்ப ஏசப்பா சொல்லுவாங்க, எனக்கு ஆல்ரெடி போஜனம் வந்தாச்சு அப்படின்னு. அப்ப அவங்களுக்குள்ள அந்த சீஷர்களாடி பேசுறாங்க, என்ன இது நீ கொண்டு வந்தியா சாப்பாடு, நீ கொண்டு வந்தியான்னு சொல்லிட்டு கேட்காங்க. அப்ப ஏசப்பா சொல்றாங்க, யோவான் 4ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசிங்க.
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து
அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது.
அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாங்க. அப்போ ஏசப்பா வந்து சொல்றாங்க, ஏசப்பாவுக்கு வந்து பசியுமே அந்த 6ஆம் மணியில அவங்க எல்லாம் சாப்பிட போனாங்களா, அப்பவும் ஏசப்பா சொல்றாங்க என்ன பசி உண்டா. அப்ப ஏசப்பா சொன்ன பசி வந்து அவரோட வயிற்று பசி அல்ல, அவருடைய ஆத்ம தாகத்தை தான் இந்த இடத்துலயும் சொல்லியிருக்காங்க. அப்போ சொன்ன உடனே அப்போ வந்து அந்த ஊர்ல கூட போனால அவங்க அந்த மக்கள் எல்லாரும் இங்க வராங்க, இயேசுவை பார்க்க வராங்க. இயேசுவை பார்க்க வந்த டைமும் ஏசப்பா அந்த மக்களும் ஏசப்பாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப ஏசப்பா சொல்ற காரியத்தை எல்லாம் அந்த மக்கள் வந்து கேட்டு ஆச்சரியப்பட்டு ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டாங்க. ஏற்றுக்கொண்டு அந்த மக்கள், அந்த ஊர் மக்களே எல்லாருமே ரட்சிக்கப்பட்டாங்க. இப்படி ஏசப்பா வந்து அந்த ஸ்ட்ரீட்டை வந்து ஒரு அந்த 6 மணி வெளியில ஒரு சில நேரம் சில மணி நேரம் பேசிருக்கலாம், இல்ல சில நிமிடம் பேசியிருக்கலாம். அப்படி அந்த ஸ்ட்ரீட்டை பேசும்போது அந்த ஸ்ட்ரீக்குள்ளாடி அந்த தாகம் உண்டாகி அந்த ஊர் மக்களையே ஆதாயப்படுத்தியிருக்கலாம். அப்போ நம்ம வந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெற்ற உடனே ஏசப்பா நம்மளுக்குள்ள வந்திருப்பாங்க. நம்ம ரட்சிக்கப்பட்டு எத்தனை பேரை நம்ம ஆதாயப்படுத்தியிருப்போம். இப்போ வந்து அந்த ஸ்ரீ வந்து ஏசப்பா பேசினதுனால, அந்த காரியத்தை சொன்னதுனால, அந்த ஸ்ரீ வந்து அந்த மக்கள்கிட்ட போய் சொன்னனாலதான் அந்த மக்கள் வந்து ஏசப்பாவிடம் வந்து ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டாங்க. நம்ம ரட்சிக்கப்பட்டு எவ்வளோ வருஷம் ஆகுது, நம்ம ஒரு ஆத்மாவை ஆதாயப்படுத்திருக்கோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போம். சப்போஸ் நம்ம ஆதாயப்படுத்திருந்தாலும் நம்ம வருஷ கணக்கா ஆதாயப்போம், ஒரு ஆத்மாக்களை ஆதாயப்படுத்திருப்போம், இல்லைன்னா 2 ஆத்மாக்கள். ஆனா அந்த ஸ்ரீ வந்து அந்த ஊர் மக்களையே ஆதாயப்படுத்தியிருக்கா. நம்மளும் என்ன பண்ணணும்னா ஏசப்பாவோட ஆத்மா தாகத்தை வந்து நம்மளும் தீர்க்கணும், நம்மளுக்குள்ளாடி அந்த தாகம் வரணும். அப்போ ஏசப்பா சொல்லியிருக்காங்க, நம்மளுக்கு அந்த தாகத்தை, நம்மளுக்கு தாகம் வந்தாதான் ஏசப்பா நம்ம மேல அந்த தாகத்தை ஊற்றுவாங்க. ஏசாயா 44ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிச்சா,
தாகம் உள்ளவர் மேல் தண்ணீரையும்
தாகம் உள்ளவர் மேல் தண்ணீரையும்
வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்.
வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளை ஊற்றுவேன்.
சந்ததியின் மேல் என் ஆவியையும்
உன் சந்ததி மேல் உன் ஆவியையும்
சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன்.
உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அப்போ நம்ம தாகமா இருந்தாதான் ஏசப்பா நம்மளுக்கு அந்த ஜீவ தண்ணீரை ஊற்றுவாங்க. அப்போ நம்ம வந்து மக்களை ஆதாயப்படுத்தணும். எப்படின்னா அதே மாதிரி எப்படி ஆதாயப்படுத்தணும்னா, இந்த சிலவங்க வந்து ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, இப்போ ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்காம இருந்திருக்கும், என்ன ஏசப்பா நம்மளுக்கு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம முன்னாடியெல்லாம் இந்த குட் ஃப்ரைடே சர்வீஸுக்கு அன்னைக்கெல்லாம் நாங்கள் வாலிப பிள்ளையா இருக்கும்போது குட் ஃப்ரைடே சர்வீஸ்க்கெல்லாம் இப்படி சேர் போட்டாலே இடம் பத்தாது. நாங்கள் வாலிப பிள்ளைகள் எல்லாருமே கீழே உட்காந்துருப்போம். இன்னைக்கெல்லாம் சேர் நிறைய சேர் காலியாக தான் இருக்கும். வெளியெல்லாம் நிறைய சேர் எல்லாம் போட்டிருப்பாங்க. இன்னைக்கு அந்த சேர் எல்லாமே காலியாக தான் இருக்கும். நம்ம வந்து மக்களை ஆதாயப்படுத்தியிருந்தா அந்த சேர் எல்லாம் கண்டிப்பாக காலியாகவே இருந்திருக்காது. இன்னைக்கு நம்ம முடிவு எடுக்கணும், ஏசப்பா நாங்கள் வந்து இவ்வளோ நாளும் மக்களை ஆதாயப்படுத்தாமல் இருந்தாலும் இனிமேல் நாங்கள் இந்த வருடத்துக்குள்ளாடி ஒரு ஆத்மாவாவது நாங்கள் ஆதாயப்படுத்தணும், அதற்காக நீங்கள் அந்த தாகத்தை எங்கள் மேலே ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு வேண்டிக் கொள்ளணும். அதான் நான் முதல் சொன்னேன், இன்னைக்கு ஒரு நோக்கத்தோட தான் ஏசப்பா நம்மளை அழைத்து வந்தாங்கன்னு சொல்லிட்டு. என்ன நோக்கத்துக்கு வேண்டி வந்திருக்காங்க? நம்ம வந்து ஆத்தும ஆதாயப்படுத்தணும் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம வந்து நிறைய பேர் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்க. மத்தேயு 9:36 வசனம் வாசிங்க.
அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது
அவர் திரளான ஜனங்களை கண்ட பொழுது
அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல
அவர்கள் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும்
தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால்
சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம்,
அவர்கள் மேல் மனதுருகி தம்முடைய சீஷர்களை நோக்கி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை
ஆதலால் அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலையாட்களை
அனுப்பும்படி
அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார்.
அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார்.
அப்போ எத்தனையோ மக்கள் வந்து ஏசப்பா இவங்களெல்லாம் பார்த்துட்டு தான் சிலுவையில சொன்னாங்க தாகமா இருக்கிறேன். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நிறைய மக்கள் ரட்சிக்கப்படாம இயேசுவை அறியாம நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்க போறோம், இந்த கடையில ட்ரெஸ் எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷேர் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு இடத்துல போய் ஒரு திங்ஸ் வாங்க போறோம், இந்த கடையில போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுவோம். ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்ட நம்ம சிலவங்க ஹிந்துஸா இருப்பாங்க, கிறிஸ்டினாவே இருந்தாலும் ஏசப்பாவை பத்தி தெரியாம நிறைய பேர் இருக்காங்க. நம்ம வந்து நிறைய விஷயம் சாதாரண உலக பிரமாணத்தை தான் நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறோம் தவிர்த்து நம்ம ஏசப்பாவை ருசிச்சது மாதிரி நம்ம வந்து பிறருக்கு நம்ம சொல்லி கொடுக்கும்போது தான் அவங்களுக்கும் ஏசப்பாவை பற்றி தெரியும், ஏசப்பாவை ஏற்றுக்கொள்வாங்க. ஏசப்பா வந்து அந்த சிலுவையில சொன்ன காரணம் அந்த தாகமா இருக்கிறேன்னு வந்து நிறைய மக்கள் ரட்சிக்கப்படாம இருக்கிறதுனால தான் அந்த தாகமா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஏசப்பாவோட தாகத்தை தீர்க்க நம்ம அந்த தாகம், நமக்குள்ள அந்த தாகம் வரணும். அப்பதான் நம்ம வந்து மக்களை ஆதாயப்படுத்த முடியும். ஒரு கதை சொல்லி முடிக்கிறேன். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பெரியம்மாவோட பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. சூசைட் பண்ணி கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் வந்துட்டாங்க, லாஸ்ட் ஸ்டேஜ் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பொண்ணு, அந்த அக்கா வந்து கேட்குறாங்க, அம்மா எனக்கு தண்ணி தாங்க தண்ணி தாங்கன்னு. அப்போ வந்து என் பெரியம்மா வந்து டாக்டர்ஸ்ட்ட போய் கேட்குறாங்க, தண்ணி கேட்குறா கொடுக்கலாமா அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, தண்ணி எதுவும் கொடுக்காதீங்க, தண்ணி கொடுத்தா ஏதாவது செஞ்சிருவோம் அப்படின்னு. கொஞ்ச நிமிடத்துல அவங்களோட உயிர் போயிடுச்சு. அப்போ எங்க பெரியம்மா சொல்லி அழுவாங்க, ஐயோ என் பிள்ளை தண்ணி கேட்டாலே நான் தண்ணி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு நம்ம சாப்பாடு ஏதாவது தண்ணி ஏதாவது கொடுத்தாலும், என் பிள்ளைக்கு நான் பட்டினி போட்டு தண்ணி கேட்ட டைம் தண்ணி கொடுக்காம விட்டுட்டேன், நான் எதுக்கு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உலக பிரமாணமான மனுஷனே வந்து ஒரு பிள்ளைக்கு வந்து தண்ணி கொடுக்கலன்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க, கேட்டு தண்ணி கொடுக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. ஏசப்பா ஏசப்பா எந்த பாவமும் செய்யல, நம்மளுடைய பாவத்துக்காகவும் நம்மளுடைய அக்கிரமத்துக்காகவும் தான் ஏசப்பா அந்த சிலுவையில அவ்வளவு பாடுபட்டாங்க. ஸோ அந்த சிலுவையில இருந்துட்டு நம்மள சொல்றாங்க, நான் தாகமா இருக்கிறேன்னு சொல்றாங்க. ஸோ ஏசப்பாவோட தாகத்தை தீர்க்க நம்ம இன்னைக்கு அர்ப்பணிக்கணும். நம்ம வந்து தாகம் வந்துன்னா மக்களை ஆதாயப்படுத்துறது தான் ஏசப்பாவோட தாகம். ஸோ நம்ம எல்லாருமே இந்த வருடத்துக்குள்ளாடி ஒரு ஆத்மாவை தான் ஆதாயப்படுத்தி நம்ம இங்கே கூட்டிட்டு வரணும். கண்களை மூடி ப்ரேயர் பண்ணுவோமா? ஏசப்பா, நாங்கள் இந்த நேரத்தில் ஏசப்பா உங்களுடைய தாகத்தை பற்றி நாங்கள் பேசியிருக்கோம். ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் இவ்வளோ நாள் ஒரு ஆத்மாவை ஆதாயப்படுத்தாமல் இருந்தால் எங்களை மன்னிங்கப்பா. இந்த வருடத்துக்குள்ளாடி நாங்கள் ஒரு ஆத்மாவை நாங்கள் ஆதாயப்படுத்தும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென்.